ஒரு இரவு பயணம். சென்னை நகரில் ஒரு தனிமை. இடம்: சென்னை நகரம், இரவு. சென்னை நகரம் இரவின் கனமான, ஈரப்பதம் நிறைந்த போர்வையில் மெதுவாக சரியத் தொடங்கியிருந்தது. இடம்: வடகபழனி மல்டிப்ளெக்ஸ், இரவு 12 மணி. வடகபழனியில் உள்ள மல்டிப்ளெக்ஸின் 7வது திரையிலிருந்து செகண்ட் ஷோ முடிந்து வெளியே வரும்போது அருணின் தலை கனத்துப் போயிருந்தது. 3 மணி நேரம் நீடித்த ஒலி, ஒளி ஆகியவற்றின் அதிகப்படியான தாக்கம் அவனது சிந்தனைகளை மழுங்கடித்திருந்தது. ஏசி அறையின் செயற்கை தனிமையிலிருந்து நகரத்தின் அழுக்கும் புழுதியும் கலந்த சூடான காற்றுக்குள் இறங்கிய போது அவனுக்கு மூச்சு திணறுவது போல தோன்றியது. பார்த்த சினிமா எது, அதன் கதை என்ன என்பது கூட அவனுக்கு நினைவிலில்லை. நண்பர்களின் கட்டாயத்திற்காக டிக்கெட் எடுத்த ஏதோ ஒரு தென்னிந்திய ஆக்ஷன் படம். காதுகளை பிளக்கும் வெடிகுண்டுகளின் சத்தமும் உண்மைக்கு ஒவ்வாத சண்டை காட்சிகளும் திரையரங்கின் இருட்டில் சுற்றியிருந்தவர்களின் ஆரவாரங்களுக்கு மத்தியில் ஒரு போதையாகத் தெரிந்தன. ஆனால் வெளியே வந்தபோது அந்த போதை அனைத்தும் வற்றிப் போயின. தலைக்குள் ஒருவித ரீங்காரம் மட்டுமே மிச்சம். சினிமா முடிந்து நேரம் நள்ளிரவை கடந்துவிட்டது. பார்க்கிங் லாட்டில் பைக்கை தொடங்கும் இரைச்சலும் இளைஞர்களின் கூச்சலும் கேட்டன. அருண் தனது நண்பனின் தோளில் தட்டி அழைத்தான். அருண், டே சஞ்சு, என்னையும் கொஞ்சம் கொண்டு போய் விடுறா. சஞ்சு ஹெல்மெட் போடும்போது முகத்தை திருப்பி பார்த்தான். சஞ்சு, ஐயா அலறையா, முடியாது, எனக்கு ஆப்போசிட் ரூட்டு. அது மட்டும் இல்லாம காயத்ரி கூட இருக்கா, அவளை வீட்ல டிராப் பண்ணணும். அவன் காயத்ரியை பார்த்து கண்ணை சிமிட்டினான். அவள் பைக்கின் பின்னால் அவனை ஒட்டி அமர்ந்து சிரித்தாள். சஞ்சு, நீ பிரவீன் கூட போ. அருண் திரும்பி பார்ப்பதற்குள் பிரவீன் தனது பைக்கை தொடங்கி சீறி பறந்திருந்தான். கூட வந்த நான்கைந்து நண்பர்களும் அவரவர் துணையுடன் பைக்கில் பறந்து செல்வதை அவன் நிற்கதியாக பார்த்து கொண்டிருந்தான். இளமையின் கொழுப்பிலும் கொஞ்சம் மதுவின் துணையிலும் ஒரு இரவை கொண்டாடி தீர்த்த மனநிறைவில் இருந்தார்கள் அவர்கள். அந்த மனநிறைவில் திரும்பிச் செல்ல சொந்தமாக வண்டி இல்லாத ஒருவனை அவர்கள் மறந்துவிட்டார்கள். அல்லது நினைக்க அவர்களுக்கு வசதி இருக்கவில்லை. டேய் என்று சத்தம் போட்டாலும் ஹெல்மெட்டுக்குள் அது யாருக்கும் கேட்கவில்லை, அல்லது கேட்காதது போல் நடித்தனர். நிமிடங்களில் பார்க்கிங் லாட் ஆளரவமற்று போனது. அருண் சட்டைப்பைகளில் துழாவினான். விலை உயர்ந்த ஸ்மார்ட் போன், கனமான பர்ஸ். இங்கிருந்து வேளச்சேரியில் உள்ள அவனது பிளாட்டிற்கு குறைந்தபட்சம் 10 கிலோமீட்டர் இருக்கும். இந்த நள்ளிரவில் ஒரு ஆட்டோ பிடித்தால் குறைந்தபட்சம் 500 ரூபாய் ஆகும். ஆன்லைன் டாக்ஸிகள் இந்த நேரத்தில் வருமா? அவன் போனை எடுத்து பார்த்தான்.
சர்ச் பிரைஸ் காரணமாக வழக்கத்தை விட 3 மடங்கு கட்டணம். கோபத்துடன் அவன் ஆப்பை மூடினான். அருண் முணுமுணுப்புடன், நாய்கள். அவன் நண்பர்களையும் டாக்ஸி கம்பெனிக்காரர்களையும் சேர்த்து சபித்தான். கோயம்பேடு பேருந்து நிலையத்தை நோக்கி அவன் நடந்தான். ஒருவேளை கடைசி பேருந்து கிடைத்தாலும் கிடைக்குமே என்ற ஒரு எதிர்பார்ப்பு. இடம் சாலையோரங்கள், நடைபாதை. சாலையோரங்கள் இன்னும் முழுமையாக உறங்கவில்லை. தள்ளுவண்டிக் கடைகளில் தோசைக்கல்லில் மாவு விழும் சத்தம். சிலர் இன்னும் டீ குடித்தும் சிகரெட் பிடித்தும் கூட்டமாக நின்று கொண்டிருந்தனர். நைட் பெட்ரோலிங் வந்திருந்த காவல்துறையினரால் ரோட்டில் தட்டி நடக்க முடியாத நிலை. ஒரு போலீஸ் ஜீப் அவன் அருகில் வந்து நின்றது. உள்ளிருந்து ஒரு டார்ச் ஒளி அவனது முகத்தை துரவி பார்த்தது.
வெளிச்சம் அவனது முகத்தை குத்தியது. போலீஸ்காரர் ஒன்று கடுமையான குரலில், எங்கே போற? அருண், வீட்டுக்கு தான் சார். வேளச்சேரிக்கு போக கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்கேன். போலீஸ்காரர் ஒன்று, இந்த நேரத்திலா? என்ன பேரு? என்ன பண்ற? சந்தேகத்துடன் பார்த்த டார்ச் வெளிச்சம் அவனது விலையுயர்ந்த டி-ஷர்ட்டிலும் ஷூக்களிலும் தங்கியது. Arun, engineering drop out sir. Cinema முடிஞ்சு வர்றேன். போலீஸ்காரர் ஒன்று அவனை மேலும் கீழும் பார்த்து, பார்த்து போ, இந்த நேரத்தில் தனியா சுத்திட்டு இருக்க வேண்டாம். அந்த ஜீப் முன்னால் நகர்ந்தது. அந்த டிராப் அவுட் என்ற வார்த்தை அவனை திரும்பி தாக்கியது. சிறிது தூரத்தில் அதே போலீஸ் ஜீப் ஒரு பைக்கை தடுத்து நிறுத்தி அதன் பேப்பர்களை சோதனை செய்வதையும், ஏதாவது கிடைச்சதா சார் என்று கேட்டபடி லஞ்சம் கொடுக்க முயன்ற ஒரு பகல் வேஷக்காரனை அதே ஜீப்பிற்குள் தள்ளி ஏற்றிக் கொண்டிருப்பதையும் அவன் பார்த்தான். இடம் கோயம்பேடு பேருந்து நிலையம், CMBT. இரவு 1 மணி. கோயம்பேடு ஸ்டாண்டில் சென்றபோது அங்கே ஆள் அரவரமற்று கிடந்தது. ஒன்றிரண்டு ஆட்டோ ரிக்ஷாக்கள் மட்டும். அவன் ஒரு ஆட்டோ ரிக்ஷாவின் அருகில் சென்றான். டிரைவர் சீட்டில் சாய்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். டிரைவர் கண்களை பாதியளவு திறந்து, வேளச்சேரிக்கு 300 ரூபாய் ஆகும். அருண், என்னங்க இது, பகல் கொள்ளையா? மீட்டர் போடுங்க. டிரைவர், மீட்டர் எல்லாம் இந்த நேரத்துல ஓடாது. வரணும்னா வாங்க, இல்லனா வண்டி போட்டும். டிரைவர் மீண்டும் கண்ணை மூடினார். கோபத்துடன் அவன் பின்வாங்கினான். கடைசி நம்பிக்கையாக பிரவீனுக்கு அழைத்தான். பல முறை ரிங்கான பிறகு பிரவீன் போனை எடுத்தான். தூக்கு கலக்கத்திலிருந்த குரல், ஹலோ, டே மச்சானே பிரவீன், நான் இங்க கோயம்பேட்ல இருக்கேன்டா. ரொம்ப லேட் ஆகிடுச்சுடா. இங்க ஒரு வண்டியும் நிக்க மாட்டேங்குது. ஆட்டோக்காரங்களே தான் டபுள் சார்ஜ் கேக்குறாங்க. நீ ஒரு தரம் மும்பைக்கு எடுத்து வாடா. மறுபக்கம் சிறிது நேரம் அமைதி. பிறகு கோபமான குரல், உன்னை யாருடா இந்த நள்ளிரவில் ஷோக்கு போகச் சொன்னது? என்னை கூப்பிடாம உன் புதிய ஃப்ரெண்ட்ஸ் கூட போனது நீதானே? ராத்திரி வண்டி கிடைக்காதேன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம நீ படம் பார்க்க போவியா? இப்போ தேவன்னா மட்டும் நான் வேணுமா? வண்டி கிடைக்காதுன்னு நான் அப்பவே சொன்னேன்ல. எனக்கு நாளைக்கு காலையில சீக்கிரம் எழும்பணும். நீ உன் காரியத்தை மட்டும் பாத்துக்க. ஏதாவது ஆட்டோ கிடைக்குதான்னு பாரு. எனக்கு தூக்கம் வருது. Good night. டேய், போனை வைக்காதே. Hello hello click. Praveen போனை கட் செய்தான். அருணுக்கு கோபமும் வருத்தமும் அவமானமும் ஒரு சேர வந்தது. அருண், பாக்குறேன், ஏதாவது வண்டி கிடைக்குதான்னு.
இடம் அண்ணா சாலை, எம்ஜி ரோடு, நள்ளிரவு 1:30 மணி. இரவு நேரத்தில் இந்த நகரத்திற்கு ஒரு தனி அழகு, ஒரு தனி வாசனை. நகரத்தின் மையத்தில் ஒரு இரவு உன்னை தனிமைப்படுத்தினால் அது புரியும். உலகின் கடவுளின் மிக சிறந்த படைப்புகள் என்று விவரிக்கப்படும் மனிதர்களின் 100 குணங்களை காண முடிகின்ற ஒரு இரவு. அவன் வெறுமனே முன்னால் நடக்கத் தொடங்கினான், எங்கு என்று தெரியாமல். கோபம் அவன் தரையை பிடித்து உலுக்கியிருந்தது. பகல் வெளிச்சத்தில் பரபரப்பான இதயத்துடிப்புள்ள மால்களிலும் கஃபேயிலுமே நிறைந்திருக்கும் அழகான நகரமல்ல இது. இருட்டில் இந்த நகரத்திற்கு வேறு ஒரு வாழ்க்கை, வேறு ஒரு முகம். பகல் நேரத்தில் கண்ணியமாக சிரித்து பேசும் அலுவலகங்களுக்கும் மால்களுக்கும் செல்லும் பலர் இரவில் குடித்துவிட்டு வாந்தி எடுத்து பாதையை அசுத்தமாக்கும் காட்சி. அடைக்கப்பட்ட கடைத்திண்ணைகளில் சுருண்டு கிடக்கும் மனித உருவங்கள்.
சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட லாரிகளுக்கு இடையிலான இருட்டிலிருந்து அடக்கி வைக்கப்பட்ட சிரிப்பும் முனகல்களும். குப்பைகள் நிரம்பி குவிந்திருக்கும் தொட்டிகளுக்கு அருகில் எதையோ தேடும் தெரு நாய்கள். அவை அவனைப் பார்த்து உருமின. இரவில் நமது நகரங்களோடு இருளின் மறைவில் நம்மை எதிர்பார்த்து காத்திருக்கும் இரண்டு கால்களில் நடக்கும் வேட்டை மிருகங்களும் இருக்கும். விலையுயர்ந்த கார்கள் சாலையோரத்தில் நின்று இருட்டை பார்த்து விலை பேசுகிறவர்கள். அப்புறம் அரை வயிற்று கஞ்சிக்காக பலவற்றையும் விற்கவும் அடகு வைக்கவும் இறங்கி வந்தவர்கள். கான்கிரீட் காடுகளில் வழிதவறி அலையும் பெண்கள் இரவுகளின் தோழிகள். அருண் தனது சொந்த வாழ்க்கையைப் பற்றி நினைத்து பார்த்தான். என்ஜினியரிங்கை பாதியில் நிறுத்தி எதற்காக என்று தெரியாமல். படிக்க சோம்பல் அல்ல, வெறுப்பு. காலையில் எழுவது, கல்லூரிக்கு செல்வது, தேர்வு எழுதுவது, எல்லாவற்றின் மீதும் ஒரு வெறுப்பு. இப்போது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் மற்றும் கிடைத்த நேரங்களில் ஃபுட் பிளாகிங், அதற்கு வரும் லைக்குகள், அதுதான் இப்போது அவனுக்குள்ள ஒரே திருப்தி. வீட்டில் அப்பாவுடனும் அம்மாவுடனும் எப்போதும் சண்டை. அவர்களது அறிவுரைகள் அவனுக்கு புத்திசாலித்தனமாக கேட்கவில்லை. எங்கள் காலத்தில் என்று அவர்கள் தொடங்கினாலே அவன் அறைக்குள் சென்று கதவை அடைத்துக் கொள்வான். ரத்தம் கொதிக்கும் வயது, எல்லா அர்த்தத்திலும். அப்படி ஒரு நேரத்தில் அருண் ஒரு இரவு நகரத்தின் இருட்டில் மாட்டிக்கொண்டான். அவன் நடந்து நடந்து அண்ணா சாலையை கடந்து விட்டிருந்தான். இப்போது வழியில் ஆட்கள் குறைவு. மெட்ரோவின் பெரிய தூண்களுக்கு இடையிலான இருட்டில் ஒரு பயத்தின் குளிர் பரவுவது போல. வழியில் உள்ள வெறிச்சோடிய இடங்களிலிருந்து பல சத்தங்கள் கேட்டன. எங்கோ ஒரு பூனை கத்தும் சத்தம். அதற்கு அப்பால் ஒரு லாரியின் மறைவிலிருந்து அடக்கி பிடித்த சிரிப்பும் உரையாடலும். சிலவற்றிற்கு பசியின் பரிதாபமான பாவம், சிலவற்றிற்கு ரதியின் சீட்கார பாவம். நகரத்தில் சில மருந்து கடைகளில் மட்டுமே வெளிச்சமிருந்தது. ஒரு ஏடிஎம் கவுண்டரின் முன் ஒரு செக்யூரிட்டி கார்டு தூங்கிக் கொண்டிருந்தார். அந்த வாழ்க்கையுடன் தனக்கென்ன வித்தியாசம்? அவனும் எதற்கோ காத்திருக்கிறான், தானும் அப்படித்தான். அவன் கவனம் பலவற்றிலும் மாறி மாறி மனம் சஞ்சரிக்கும் போதுதான் பின்னாலிருந்து ஒரு அழைப்பு. மிகவும் மெல்லிய ஆனால் தெளிவான ஒரு பெண்குரல். லக்ஷ்மி. சார். அந்த அழைப்பு அவனை அதிர்ச்சியடைய செய்தது. இந்த ஆள் அரவணப்பற்ற வழியில் இந்த நேரத்திலா? அருண் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தான். அவனுக்கு அருகில் நின்றிருக்கிறாள். சுமார் 35 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண். கருத்த நிறம், சோர்வடைந்த கண்கள். அந்த கண்களுக்கு கீழே தூக்கமிழந்ததற்கான கருப்பு புள்ளிகள் ஆழமாக காணப்பட்டன.
அழுக்காக இருந்தாலும் சுத்தமான ஒரு புடவை. அவள் புடவையின் முந்தானையை இறுக்கி பிடித்திருந்தாள். அவள் பயத்துடன் சுற்றுமுற்றும் பார்த்தாள், போலீஸ் ஜீப் எதுவும் வருகிறதா என்று. அவளது பார்வை மீண்டும் அவனது முகத்தில் நிலைத்தது. லக்ஷ்மி: சார், 700 ரூபாய் போதும். ஒரு முழு இரவு கிடைக்கும். சேஃப்டிக்கு உத்தரவாதம். ரூம் வேண்டாம், என்னிடம் இருக்கு. வேணுமா சார்?
துடைத்து எறிந்தது போல. வாகனங்கள் வழக்கம் போல் சீறிப் பறந்தன. கட்டிடங்கள் வண்ண விளக்குகளை உமிழ்ந்து கொண்டிருந்தன. ஆனால் இப்போது அருண் அந்த நகரத்தை வேறொரு கண்ணால் பார்த்தான். ஒவ்வொரு ஃபிளாட்டில் இருக்கும் வெளிச்சத்திற்கு பின்னாலும், ஒவ்வொரு வாகனத்தின் வேகத்திற்கு பின்னாலும் என்ன மாதிரியான வாழ்க்கைகள் இருக்கும்? இரவின் புதிய நகரக் காட்சிகளைக் கண்டு, புதிய மனிதர்களைக் கண்டு, நகரத்தின் பரபரப்பில் மெதுவாக கலந்து போகும்போது அவன் பல புரிதல்களை அடைந்திருந்தான். இடம் அருணின் ஃபிளாட், வேளச்சேரி. அதிகாலை 4 மணி. அதிகாலை 4 மணியை நெருங்கும்போதுதான் அருண் ஃபிளாட்டிற்கு திரும்பினான். ஒரு ஆட்டோவிற்கு 300 ரூபாய் கொடுத்தான். ஆனால் இப்போது அந்த பணத்தை இழந்ததில் அவனுக்கு வருத்தம் இல்லை. வாசலில் தட்டியபோது அம்மா சாந்தி கதவைத் திறந்தாள். தூக்க கலக்கமான கண்களுடன் அவனை பார்த்தாள். அந்த முகத்தில் பயமும் நிம்மதியும் கலந்திருந்தது. சாந்தி: என்னடா கண்ணா, இவ்ளவு நேரம் ஆச்சு, ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிற, அம்மா பயந்துட்டேன். அருண்: அது அம்மா, ஃபோன் சைலண்ட்ல இருந்தது. அவன் பொய் சொன்னான். அவனது குரல் வழக்கத்திற்கு மாறாக அமைதியாக இருந்தது. சாந்தி: நீ ஏதாவது சாப்பிட்டியாடா கண்ணா? அருண்: ஆ, நான் சாப்பிட்டேம்மா. அவன் மெதுவாக சொன்னான். சாந்தி: என்ன செய்யறது, உனக்காக நான் கொஞ்சம் சப்பாத்தியும் கிரேவியும் எடுத்து வச்சிருந்தேன். டைனிங் டேபிள்ல மூடி வச்சிருக்கு. இப்போ இது மிச்சமாயிடுமே, நாளைக்கு கெட்டுப் போகும். காலையில அம்மா எடுத்து போட்டுடுறேன். அதை கேட்டபோது அருணின் மனதில் ஒரு துடிப்பு. போட்டுடுறேன் என்ற வார்த்தை அவனது நெஞ்சில் தைத்தது. சிறிது நேரத்திற்கு முன் கண்ட அந்த மூன்று பட்டினி கோலங்களும் அவர்களது பசியைப் போக்கத் தனக்காக பாய் விரித்த லக்ஷ்மியின் முகமும் உடனே முன் தோன்றின. அருண்: போடாதேம்மா, எனக்கு பசிக்குது. சாந்தி ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தாள். சாந்தி: இந்த நேரத்திலயா? நீ சாப்பிட்டேன்னு சொன்னியே. இல்லம்மா, சாப்பிடல, ரொம்ப பசிக்குது. அவன் நேராக டைனிங் டேபிளுக்கு சென்றான். அந்த குளிர்ந்து போன சப்பாத்தியையும் கிரேவியையும் அவன் முழுவதுமாக கழித்தான். ஒவ்வொரு உருண்டையையும் சாப்பிடும்போதும் அந்த கிழிந்த பாயில் சுருண்டு கிடந்த குழந்தைகளின் முகம் அவனது மனதில் தெரிந்தது. அந்த குளிர்ந்த சப்பாத்திக்கு அதுவரை அவன் சாப்பிட்ட எந்த ஒரு பர்கரும் பீட்சாவும் கொடுக்க முடியாத ஒரு சுவை இருந்தது. இடையில் எங்கோ அவனது கண் கலங்கியதாக அவனுக்கு தோன்றியது. வயிறு நிறைந்ததல்ல, மனம் நிறைந்து அவன் சாப்பிட்டான்.
ஒவ்வொரு துகளையும் வீணாக்காமல் அவன் சாப்பிட்டு முடித்தான். அன்று அவனால் உறங்க முடியவில்லை. ஒரு புரிதலின் பகுதியாக. வீட்டில் உள்ள கடைசி கண்களும் தூக்கத்தில் ஆழும் நேரத்தில் அருண் தனது அறையின் பால்கனியில் நின்றான். நகரம் மெதுவாக விழித்துக் கொண்டிருந்தது. பேப்பர் போடும் பைக்குகளின் சத்தம், பால் வண்டிகள் துடைத்து எறிந்தது போல. வாகனங்கள் வழக்கம் போல் சீறிப் பறந்தன. கட்டிடங்கள் வண்ண விளக்குகளை உமிழ்ந்து கொண்டிருந்தன. ஆனால் இப்போது அருண் அந்த நகரத்தை வேறொரு கண்ணால் பார்த்தான். ஒவ்வொரு ஃப்ளாட்டில் இருக்கும் வெளிச்சத்திற்கு பின்னாலும், ஒவ்வொரு வாகனத்தின் வேகத்திற்கு பின்னாலும் என்ன மாதிரியான வாழ்க்கைகள் இருக்கும்? இரவின் புதிய நகரக் காட்சிகளைக் கண்டு, புதிய மனிதர்களைக் கண்டு, நகரத்தின் பரபரப்பில் மெதுவாக கலந்து போகும்போது அவன் பல புரிதல்களை அடைந்திருந்தான். இடம் அருணின் ஃப்ளாட், வேளச்சேரி. அதிகாலை 4 மணி. அதிகாலை 4 மணியை நெருங்கும்போதுதான் அருண் ஃப்ளாட்டிற்கு திரும்பினான். ஒரு ஆட்டோவிற்கு 300 ரூபாய் கொடுத்தான். ஆனால் இப்போது அந்த பணத்தை இழந்ததில் அவனுக்கு வருத்தம் இல்லை. வாசலில் தட்டியபோது அம்மா சாந்தி கதவைத் திறந்தாள். தூக்கக் கலக்கமான கண்களுடன் அவனை பார்த்தாள். அந்த முகத்தில் பயமும் நிம்மதியும் கலந்திருந்தது. சாந்தி, என்னடா கண்ணா, இவ்வளவு நேரம் ஆச்சு, ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிற, அம்மா பயந்துட்டேன். அருண், அது அம்மா, ஃபோன் சைலண்ட்ல இருந்தது. அவன் பொய் சொன்னான். அவனது குரல் வழக்கத்திற்கு மாறாக அமைதியாக இருந்தது. சாந்தி, நீ ஏதாவது சாப்பிட்டியாடா கண்ணா? அருண், ஆ, நான் சாப்பிட்டேம்மா. அவன் மெதுவாக சொன்னான். சாந்தி, என்ன செய்யறது, உனக்காக நான் கொஞ்சம் சப்பாத்தியும் கிரேவியும் எடுத்து வச்சிருந்தேன். டைனிங் டேபிள்ல மூடி வச்சிருக்கு. இப்போ இது மிச்சமாயிடுமே, நாளைக்கு கெட்டுப் போகும். காலையில அம்மா எடுத்து போட்டுடுறேன். அதை கேட்டபோது அருணின் மனதில் ஒரு துடிப்பு. போட்டுடுறேன் என்ற வார்த்தை அவனது நெஞ்சில் தைத்தது. சிறிது நேரத்திற்கு முன் கண்ட அந்த 3 பட்டினி கோலங்களும் அவர்களது பசியைப் போக்கத் தனக்காக பாய் விரித்த லக்ஷ்மியின் முகமும் உடனே முன் தோன்றின.
அருண், போடாதேம்மா, எனக்கு பசிக்குது. சாந்தி ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தாள். சாந்தி, இந்த நேரத்திலயா? நீ சாப்பிட்டேன்னு சொன்னியே. இல்லம்மா, சாப்பிடல, ரொம்ப பசிக்குது. அவன் நேராக டைனிங் டேபிளுக்கு சென்றான். அந்த குளிர்ந்து போன சப்பாத்தியையும் கிரேவியையும் அவன் முழுவதுமாக கழித்தான். ஒவ்வொரு உருண்டையையும் சாப்பிடும்போதும் அந்த கிழிந்த பாயில் சுருண்டு கிடந்த குழந்தைகளின் முகம் அவனது மனதில் தெரிந்தது. அந்த குளிர்ந்த சப்பாத்திக்கு அதுவரை அவன் சாப்பிட்ட எந்த ஒரு பர்கரும் பீட்சாவும் கொடுக்க முடியாத ஒரு சுவை இருந்தது. இடையில் எங்கோ அவனது கண் கலங்கியதாக அவனுக்கு தோன்றியது. வயிறு நிறைந்ததல்ல, மனம் நிறைந்து அவன் சாப்பிட்டான். ஒவ்வொரு துகளையும் வீணாக்காமல் அவன் சாப்பிட்டு முடித்தான். அன்று அவனால் உறங்க முடியவில்லை. ஒரு புரிதலின் பகுதியாக வீட்டில் உள்ள கடைசி கண்களும் தூக்கத்தில் ஆழும் நேரத்தில் அருண் தனது அறையின் பால்கனியில் நின்றான். நகரம் மெதுவாக விழித்துக் கொண்டிருந்தது. பேப்பர் போடும் பைக்குகளின் சத்தம், பால் வண்டிகள்.
பார்த்த நகரமல்ல அது. அவன் மனதிற்குள் முணுமுணுத்தான். வாழ்க்கை இந்த சினிமா, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், லைக், கமெண்ட்டுடன் தினந்தோறும் வாழ்ந்து முடிப்பதல்ல. யாருக்காவது உபயோகமுள்ளவனாக வாழ முடியும். அது எப்படி என்று புரிந்து கொள்ள வேண்டுமானால் நாம் கண் திறந்து பார்க்க வேண்டும். நாம் எவ்வளவு வசதி படைத்தவர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டுமானால் நம்மை விட கீழே இருப்பவர்களை பார்த்து வாழ வேண்டும். பிரேம நோயாளிகளின் பிரிவு கவிதைகளை விட வலி ஆழம் அதிகம் இந்த பசியின் அழைப்புக்கு. அம்மா சமையலறையில் மூடி வைத்த பாத்திரங்களிலிருந்த அந்த குளிர்ந்த சப்பாத்தியின் சுவை உணவை நல்ல விதத்தில் அணுகவும் வீணாக்காமல் இருக்கவும் அவனுக்கு கற்றுக் கொடுத்தது. ஏனென்றால் நகரத்தின் இருட்டில் இன்னும் நிறைய வயிறுகள் காலியாகத்தான் இருக்கின்றன. எப்படியாவது ஒன்று நிரம்ப வேண்டும் என்பதற்காக. அடுத்த நாள் காலை. மறுநாள் காலையில் அருண் வழக்கத்தை விட சீக்கிரமாக எழுந்தான். அம்மாவிடமும் அப்பாவிடமும் அவன் முதல் முறையாக அமைதியாக பேசினான். அருண், எனக்கு காலேஜிற்கு திரும்பிப் போக வேண்டும் என்று அவன் காலை உணவின் போது சொன்னான். அவனது அப்பாவும் அம்மாவும் நம்ப முடியாமல் அவனை பார்த்தார்கள். பாதியில் நிறுத்திய தனது இன்ஜினியரிங் படிப்பைத் தொடர அவன் முடிவெடுத்தான். ஒரு வேலை சம்பாதிக்க வேண்டும், சொந்த காலில் நிற்க வேண்டும், எதற்காக என்று தெரியாமல் அலைவதைக் காட்டிலும் ஒரு இலக்குடன் வாழ்வது நல்லது என்று அவன் புரிந்து கொண்டான். அது அவனது முதல் அடியெடுத்து வைத்தலாக இருந்தது. அன்று மாலை அவன் மீண்டும் அந்த சேரி பகுதிக்கு சென்றான். ஆனால் இந்த முறை ஒரு வாடிக்கையாளனாக அல்ல, ஒரு மனிதனாக. கையில் ஒரு பெரிய உணவுப் பொதியுடனும் அந்த குழந்தைகளுக்கான சில புதிய உடைகளுடனும் அவன் சென்றான். அவன் செல்லும் போது லக்ஷ்மி அங்கே இருந்தாள். பகல் வெளிச்சத்தில் அவளுடைய முகம் மேலும் சோர்வடைந்திருந்தது. அவனைக் கண்டதும் அவள் பயந்தாள். நேற்று கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க வந்தவனோ என்று பயம். ஆனால் அவனது கையில் இருந்த பொதிகளை பார்த்தபோது அவளது கண்கள் விரிந்தன.
அவன் அந்த பொதிகள் அனைத்தையும் அவளிடம் கொடுத்தான். எதுவும் பேசாமல் அந்த குழந்தைகளைப் பார்த்து புன்னகைத்தான். அவர்கள் அவனை அடையாளம் காணாமல் புதிய உடைகளை ஆவலுடன் பார்த்தார்கள். அவனது வாழ்க்கை மாறத் தொடங்கியிருந்தது. நகரத்தின் இருள் அவனுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்திருந்தது.